உனக்கு ஏதாவது சென்ஸ் இருந்தால் நான் கேட்ட ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணு, இல்லாட்டி நீரஜ் உன்னையும் இந்த கடையையும் சும்மா விட மாட்டான் என்று அக்ஷராவை வெளிப்படையாகவே மிரட்டினான். அக்ஷராவிற்கு கோபமாக வந்தது. அவளால் பேசக்கூட முடியவில்லை. அக்ஷரா, பேசாமல் அவன் கேட்ட காசை கொடுத்துருமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவன் சொன்ன மாதிரி அந்த ரவுடி பையன் இங்கே வந்தா உனக்கு தான் சிக்கலாகும் என்று அங்கிருந்தவர்கள் அக்ஷராவிற்கு அட்வைஸ் செய்ய தொடங்கினர். சிலர் ஹரீஷிடம் திரும்பி, நீ தான் இத்தனைக்கும் காரணம் என்று அவனை திட்டவும் செய்தனர். ஆனால் யாருமே ரூபன் வாங்கிய பணத்தை திருப்பி கேட்க தயாராக இல்லை. கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் பெரிய நியாயஸ்தர்கள் போல பேசிய அவர்கள் இப்போது அப்படியே பிளேட்டை மாற்றியிருந்தனர். அவர்கள் எல்லோரும் ஹரீஷை குற்றம் சாட்டும் விதமாக பார்த்தனர். அவன் மட்டும் அந்த வளையலின் உண்மையான மதிப்பை பற்றி சொல்லாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்று நினைத்தார்கள். ஆனால் ஹரீஷ் வாயை திறந்து சொன்னதற்கு மெயின் ரீசனே அவர்கள்தான் என்பதை வசதியாக மறந்துவிட்டார்கள். எப்போதும் கவனமாக இருக்கும் ஹரீஷுமே அந்த வளையல் மீது இருந்த ஆர்வத்தில் தன்னை மறந்து சொல்லிவிட்டான். அதை நினைத்து அவனுக்கே சங்கடமாக இருந்தது. அக்ஷராவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இருபத்தைந்தாயிரம் அவளுக்கு ஒரு பெரிய பணமே இல்லை. ஆனால் அந்த ரூபன் நடந்து கொண்ட விதத்தை அவளால் சகித்து கொள்ள முடியவில்லை. கொஞ்ச நேரம் கழிய இரண்டு பெரிய கார்கள் கடை வாசலில் சர் என்று வந்து நின்றது. என் கசின் மேல கை வச்சது எவன்டா? நீரஜ் கத்திக்கொண்டே உள்ளே வந்தான். அதை கேட்டு ஹரீஷை தவிர அந்த ரூமில் இருந்த அனைவரும் பயந்து நடுங்கினர். நீரஜை பார்த்ததும் ரூபன் வேகமாக ஓடி வந்தான். நான் கொண்டு வந்த பொருட்களை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போகலைன்னா என்னை போலீஸில் பிடிச்சி தருவேன்னு மிரட்டுறாங்கண்ணா, நீ ஏன் வந்து என்னன்னு கேளுண்ணா என்று கூப்பிட்டான். அது எப்படி நடக்கும்? யார் இந்த கடையோட இன்சார்ஜ்? நீரஜ் சத்தமாக கேட்க அக்ஷராவின் முகம் வெளிரியது. அவள் நீரஜின் முன்னால் போவதற்காக ஒரு அடி எடுத்து வைக்க ஹரீஷ் அவள் முன் கை நீட்டி தடுத்தான். நீரஜும் அந்த காட்சியை பார்த்தான். நீரஜ், இந்த ஷாப்போட ஓனர் அவன் இல்லை, அந்த பொண்ணுதான். ரூபன் அக்ஷராவை கை காட்டினான். ஆனால் நீரஜ் அவனுக்கு பதில் சொல்லவில்லை. அவன் ஹரீஷையே வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய ரியாக்ஷன் கோபத்திலிருந்து குழப்பத்திற்கு மாறி பின்பு பயமாக வெளிப்பட்டது. நீரஜ், உன் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து இங்கே பிரச்சனை பண்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட போல, ஹரீஷ் கிண்டலாக கேட்டான். அதை கேட்டதும் நீரஜின் பின்னால் இருந்த ஆட்கள் பீதியடையத் தொடங்கினர். அதிலும் முக்கியமாக ஹரீஷை பற்றி தெரிந்தவர்கள். ஏய், என்ன என் அண்ணனை பார்த்து இப்படி பேசுற? அவர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு பயம் வரல? அங்கிருந்தவர்கள் அந்த காட்சியை நம்ப முடியாமல் கண்களை தேய்த்து கொண்டு மீண்டும் பார்த்தனர். எப்ப பார்த்தாலும் என்ன வம்புல மாட்டி விடுறதே உனக்கு வேலையா போச்சு. அவனை திட்டிய நீரஜ், நான் உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் என்றான். பின்பு ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை எடுத்து விட்டவன் மெதுவாக ஹரிஷை நோக்கி நடந்தான். நீரஜ் ஹரிஷை பார்த்து வருவதைக் கண்ட அக்ஷரா பதட்டமடைந்தாள். சந்தனாவோ அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து பிரம்மை பிடித்தது போல நின்றாள். ஆனால் அடுத்து நடந்த சம்பவம் அங்கிருந்த எல்லோரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. சாரி ஹரிஷ்னா, உங்ககிட்டயே இவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல. நீரஜ் ஹரிஷிடம் பணிவாக மன்னிப்பு கேட்டான். ஹரிஷுக்கு எப்படி நீரஜை தெரியும் என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அதுவும் ஹரிஷின் முன்னால் நீரஜின் ஆட்டிடியூட் தலைகீழாக மாறியிருந்தது.
அப்படின்னா இவனை நீ தான் இங்கே அனுப்புனியா? ஹரிஷ் அவனை நேராக பார்த்து கேட்டான். உடனே நீரஜின் முகம் மாறியது. ஏண்டா அப்படியே எரும மாடி மாதிரி நிற்கிற, முதல்ல இங்கே வா என்று ரூபனை பார்த்து கத்தினான். நீரஜின் இன்னொரு பவர்ஃபுல்லான அறையை தாங்க முடியாது என்பதால் ரூபன் கன்னத்தில் கை வைத்தபடி அவனுக்கு பக்கத்தில் சென்றான். என்ன இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்க? முதல்ல ஹரிஷ் அண்ணா கிட்ட மன்னிப்பு கேளு. இங்கே நான் வந்ததால நீ தப்பிச்ச. தீபக் மட்டும் வந்திருந்தான் உன்னை வெட்டி இங்கே குழி தோண்டி புதைச்சிருப்பான். நீரஜ் அடிக்குரலில் மிரட்ட ரூபனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. ஐயோ, நிஜமாவே இவன் யாருன்னு தெரியாமல் நாம பாட்டுக்கு வாய் விட்டுட்டோமே. நம்ம அண்ணாவுக்கே இவன் அண்ணான்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய டான் தான் போல. மனதிற்குள் நினைத்தவன் ஹரிஷின் காலில் விழாத குறையாக மன்னிப்பு கேட்டான். மன்னிச்சிருங்க சார், நான் அப்படி செஞ்சது தப்பு தான். ப்ளீஸ் தீபக் அண்ணா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. கெஞ்சுவது போல கேட்டவனை முறைத்து பார்த்தான் ஹரிஷ். அதன் பிறகு நீரஜின் பக்கம் திரும்பியவன், ஏன் நீரஜ், அக்ஷராவை மிரட்டி பணம் புடுங்கிறதுக்காகவே இவனை இங்கே அனுப்புனியா? நீ இங்கே வந்த உடனே எங்களெல்லாம் ஏதோ கிழிச்சு தூள் தூளாக பறக்க விட்டுருவேன்னு இவன் சொன்னான். ஹரிஷ் சொல்ல நீரஜ் கொலை வெறியோடு ரூபனை முறைத்தான். இவன் முறைக்கிறத பார்த்தா இன்னும் நிறைய அற பாக்கி இருக்கும் போலையே. ரூபன் தன் கைகளை வைத்து கன்னங்களை பொத்திக் கொண்டான். ஐயோ அண்ணா, அப்படிலாம் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீரஜ் வேகமாக மறுத்தான். தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? நான் தான் அந்த ரெண்டு பொருட்களையுமே செக் பண்ணேன். அவன் கேட்ட காசை கொடுக்கவும் சொன்னேன். கடைசியில் எனக்கே பிரச்சனை வர்ற மாதிரி என்னை நம்பி வேலை கொடுத்தவங்களே மிரட்டுறான். இப்போ அவங்க என்னை வேலையை விட்டு வெளியே அனுப்பணுமா? அதுதான் உங்களோட ஆசையா? ஹரிஷ் கோபத்தோடு கேட்டான். சத்தியமாக இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இவன் யாரோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னதுனால தான் வந்தேன். நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இப்படி நடந்திருக்காது. நீரஜ் ஹரிஷிடம் மன்றாடி கேட்டான். நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் கசின் அக்ஷரா கிட்ட தான் வம்பு பண்ணி மிரட்டினான் சொன்ன ஹரிஷ் கை கட்டி அசையாமல் நிற்க நீரஜ் வேகமாக அக்ஷராவிடம் போனான். மேடம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. இவன் சம்டைம்ஸ் இப்படி தான் ஏதாவது ஏடாகூடமாக பண்ணி வச்சிருவான். எனக்காக நீங்கள் அவனை மன்னிச்சிருங்க என்று மனதார மன்னிப்பு கேட்டான். நீங்கள் ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிறீங்க மிஸ்டர் நீரஜ். ஆனால் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்கள் இல்லை. அக்ஷரா குறிப்பாக ரூபனை பார்த்தாள். அவள் நினைப்பதை புரிந்து கொண்ட நீரஜ், அவங்க சொன்னது உன் காதில் விழலையா? ஒழுங்கா மேடத்துக்கிட்ட மன்னிப்பு கேளு என்று அதட்டினான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் இதே வார்த்தையை தான் அக்ஷராவிடம் சொன்னது ரூபனுக்கு ஞாபகம் வந்தது. கடைசியில் அது தனக்கே பேக்ஃபயர் ஆகும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. இன்னும் யார்கிட்டலாண்டா நான் மன்னிப்பு கேட்கணும்? தெரியாதனமாக அந்த கடைக்கு வந்துட்டேன், என்னை விட்டுருங்கடா. ரூபன் கிட்டத்தட்ட அழும் நிலைமையில் இருந்தான். இப்போ எல்லாமே ஓகேவா ஹரிஷ் அண்ணா? நீரஜ் ஆர்வத்துடன் கேட்டான். எங்களுக்கு எல்லாம் ஓகே தான் சொன்ன ஹரிஷ் திரும்பி ரூபனை பார்த்தான். உன் பேக்லேருந்து விழுந்துச்சுல அந்த ஃப்ரூட்ஸ், அதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போகிறதுல உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே என்று ஹரிஷ் கேட்க, அதெல்லாம் இல்லையே வேகமாக தலையாட்டிய ரூபன் கீழே கிடந்த பழங்களை பொறுக்கி ஹரிஷின் முன்னால் இருந்த டேபிளில் வைத்தான். கொஞ்ச நேரம் அந்த பழங்களை உற்று பார்த்த ஹரிஷ் நம்ப முடியாத அதிசயத்துடன் நிமிர்ந்தான். இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது கேட்ட ஹரிஷின் வாய்ஸில் மிதமிஞ்சிய ஆர்வம் தெரிந்தது.
ஹரிஷ் மீண்டும் மீண்டும் அந்த பழத்தை ஆராய்ந்தான். அவனுடைய கெஸ்ஸிங் சரியாக இருந்தால் சைமனின் ஆபீஸிலிருந்து எடுத்து வந்த புத்தகத்தில் ரேரான பழம் என்ற குறிப்புடன் இருந்தது இந்த பழத்தின் போட்டோதான். பல மூலிகை மருந்துகளை சுத்திகரிக்கும் சக்தி அந்த பழத்திற்கு இருப்பதாக புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால்தான் ஹரிஷ் அந்த பழத்தின் மீது அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டினான். அண்ணன் கேட்குறாருல, சொல்றா, வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? நீரஜ் திரும்பி ரூபனை மிரட்டினான். பேச முடிஞ்சா நான் என்ன சொல்ல மாட்டேன்னு நான் சொல்கிறேன். நீ அரைஞ்ச அறையில் ஆல்ரெடி எத்தனை பல்லு உள்ள கழண்டு கிடக்குதுன்னே தெரியல. இதில் பேசு பேசுனா எப்படி பேசுறது? மரியாதையாக அந்த இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கின உடனே கமுக்கமாக இடத்த காலி பண்ணிட்டு போயிருக்கலாம். கொஞ்சம் பேராசைப்பட்டுட்டேன், அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. மனதிற்குள் புலம்பிய ரூபன், அது வந்துங்க சார், நான் ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் கடையில் அதை வச்சுருந்தாங்க. கடைக்காரருக்கே இதோட பேர் தெரியல. மற்ற ஃப்ரூட்ஸோடு இது ரொம்ப வித்தியாசமாக இருந்ததால் ஒரு ஆர்வ கோளாறுல வாங்கிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அதான் பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு பேக்கில் போட்டிருந்தேன். ரூபன் பயத்துடன் ஒரு வழியாக சொல்லி முடித்தான். சரி நீரஜ், அவனை கூட்டிகிட்டு போ. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோ, ஹரிஷ் உத்தரவிட்டான். நீரஜ் அவனுடைய முழங்கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்ல ஒரு நிமிடம் தயங்கி நின்ற ரூபன் திரும்பி அந்த வளையலை பார்த்தான். ஹரிஷ் என்ன என்பதைப் போல புருவத்தை உயர்த்தி கேட்க, இல்லை அந்த வளையலு என்று இழுத்தான் அவன். என்னது சரியா கேட்கல, இங்கே பக்கத்தில் வந்து சொல்லு. ஹரிஷ் ஒரு சின்ன சிரிப்புடன் கையசைத்து கூப்பிட்டான். டேய், இத்தனை வாங்கினதுக்கு அப்புறமும் உனக்கு புத்தி வரலையாடா? அப்படி பாசமாக கூப்பிட்றாருன்னு பக்கத்தில் போயிடாத. நான் அடித்ததில் கண்ணை மட்டும்தான் வீங்கியிருக்கு. அவர் அடித்தாருன்னு வச்சுக்கோ, கண்ணாமூழி ரெண்டும் அப்படியே தெரிச்சு வெளியே வந்துடும். உனக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம ஆளுங்களை கேட்டுக்கோ. ஒத்த வளையலுக்கு ஆசைப்பட்டு மொத்தமாக உசுர விட்டுறாத. நீரஜ் மெதுவாக சொல்ல அவன் சொன்ன விதத்திலேயே ரூபனின் முகம் பேயறைந்தது போல மாறியது. இல்லை சார், பரவாயில்ல, அந்த வளையலை நீங்களே வச்சுக்கோங்க. அந்த இருபத்தஞ்சாயிரத்தை கூட உங்களுக்கே திருப்பி மாற்றி விட்டுறேன். அதைத்தான் சொல்ல வந்தேன் சார். ரூபன் பதட்டத்துடன் பதில் சொன்னான். அதெல்லாம் வேண்டாம், அந்த அமௌண்ட்டை நீயே வச்சுக்கோ. நீ கொடுத்த பொருளுக்கு அந்த அமௌண்ட்டு கரெக்டு தான். ஹரிஷ் சொல்ல, ரொம்ப நன்றி சார் என்று கூறிய ரூபன் அதற்கு பிறகு ஹரிஷை திரும்பி கூட பார்க்கவில்லை. வந்த வேலை முடிந்துவிட்டதால் ஹரிஷும் ரொம்ப நேரம் அங்கு இருக்கவில்லை. அவன் அக்ஷராவிடம் சொல்லிவிட்டு சந்தனாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். உனக்கும் அந்த நீரஜுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அவன் உன்கிட்ட அவ்வளோ ரெஸ்பெக்டாக நடந்துக்கிட்டான்? வெளியே வந்தவுடன் சந்தனா சந்தேகத்துடன் கேட்டாள். அப்பாடா, இந்த பிரச்சனையில் நகை வாங்கின இஷ்யூவை மறந்துட்டா. நிம்மதி பெருமூச்சு விட்ட ஹரிஷ், அதுவா, அவன் வேற யாரும் இல்லை, நம்ம தீபக்கோட தம்பி தான். நான் தீபக்கோட ஃப்ரெண்டுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதான் அவரோட அண்ணங்கிட்ட வத்தி வச்சிருவனோ என்னமோன்னு பயந்து அப்படி நடந்துக்கிறான். ஹரிஷ் நிதானமாக பதில் சொன்னான். சந்தனா நிமிர்ந்து தன்னுடைய கணவனை பார்த்தாள். எப்போதும் மற்றவர்களால் இழிவாக பார்க்கப்படும் அவன் இப்போது ரொம்பவே வித்தியாசமாக தெரிந்தான். அப்போது யாரோ அவர்களை கூப்பிடும் சத்தம் கேட்க இருவரும் திரும்பி பார்த்தனர். அக்ஷராதான் மூச்சு வாங்க ஓடி வந்து நின்றாள். ஹரிஷ், நீங்கள் பண்ண ஹெல்ப்புக்கு நான் உண்மையிலேயே thanks சொல்லணும் அவள் சொல்ல. இதுக்கா மூச்சு வாங்க ஓடி வந்தீங்க? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அதுக்கு பதிலாக எனக்கு சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுக்க மறந்துடாதீங்க என்று சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான் ஹரிஷ். அவனுடைய காலில் மிதித்த சந்தனா, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க, உனக்கெல்லாம் அங்கே வேலை போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம் என்று சொன்னாள். அக்ஷராவின் கடைக்குள் நிற்கும் பொழுது அங்கிருந்த பக்கத்து கடைக்காரர்கள் ஹரிஷ் அங்கே வேலை பார்ப்பது பற்றியும் அக்ஷரா அவனுக்கு பேசியிருக்கும் சேலரி பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்டபோதுதான் ஹரிஷ் ஒரு பார்ட் டைம் ஜாப் போல இதை செய்வது தெரிந்தது. ஓ, அதான் இவங்கிட்ட நிறைய காசு புழங்குதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவனோட முதலாளிக்கு ஏதோ டீல்லாம் முடிச்சு கொடுத்ததா சொன்னா, இங்கே பார்த்தா முழுசா சந்திரமுகியாவே மாறி நிற்கிறான். இத்தனை டேலண்ட் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாளாக ஏன் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருந்தான்? சரி, அது அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வரணும் போல. நமக்கு இப்போ தான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான் என்று தனக்குள் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள் சந்தனா. அதனால்தான் ஹரிஷிடம் அந்த நகை விஷயத்தை பற்றி அவள் திரும்பவும் பேச்செடுக்கவில்லை. அதுக்காக மட்டும் வரல, இது லஞ்ச் டைம், உங்கள் ரெண்டு பேருக்கும் என் வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அக்ஷரா சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே, ஹாய், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே இங்கே? அவர்களுக்கு பின்னால் ஒரு ஆச்சரிய குரல் கேட்டது. வாய்ஸை வைத்து தர்ஷினி என்று கேட்டுக்கொண்டே சந்தனா நிமிர தர்ஷினி அவள் முன்னால் வந்து நின்றாள். ஆமா தர்ஷினி, எங்க பின்னாடி எதுவும் ஸ்பை வச்சிருக்கியா என்ன? நாங்கள் எங்கே போனாலும் நீ பின்னாடியே வந்து நிற்கிற, கேட்டா எதேச்சியான சொல்ற? ஹரிஷ் கிண்டலுடன் கேட்டான். என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க? தர்ஷினி ஏதோ சொல்ல வர ஹரிஷ் அவசரமாக கண்ணை காண்பித்தான். உடனே நாக்கை கடித்து கொண்டவள், அதில் ஹரிஷ், நான் சும்மா ஷாப்பிங் வந்தேன், அப்போ தான் சந்தனா மாதிரி தெரியுதேன்னு கூப்பிட்டு பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்கள் என்று முன்பு போலவே அவனுடைய பெயரைச் சொல்லி அழைத்து பேசினாள். அவள் பாஸ் என்றவுடன் கேள்விக்குறியுடன் நிமிர்ந்த சந்தனா அவள் ஹரிஷ் என்று சொல்லி சாதாரணமாக பேசவும் தன்னுடைய காதில்தான் தவறாக விழுந்திருக்கும் என்று நினைத்து கொண்டாள். அப்புறம் அக்ஷரா, நீங்கள் என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க ஹரிஷ் ஞாபகப்படுத்தினான். அதான் உங்களை என் வீட்டுக்கு லஞ்ச் சாப்பிட கூப்பிட்டேன். தர்ஷினி, நீங்கள் சந்தனாவோட ஃப்ரெண்டா? அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக எங்கள் கூட லஞ்சுக்கு வரணும் அக்ஷரா இயல்பாக அழைத்தாள். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக சந்தனா முந்திக் கொண்டாள். நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks Akshara என்று அவளுடைய வீட்டிற்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்தாள். அக்ஷராவுடன் நல்ல உறவை வளர்த்து கொண்டால் அவளுடைய ஃபேமிலி பிசினஸிற்கு உதவும் என்று சந்தனா நினைத்தாள். அவர்களுடைய வட்டாரத்தில் அக்ஷராவின் குடும்பத்திற்கு என்று ஒரு நல்ல பெயர் இருந்தது. உடனே அக்ஷரா ஹரிஷிடம் தன்னுடைய வீட்டு அட்ரஸை கொடுத்தாள். அவளுடைய வீடு சென்னைக்கு அவுட்டரில் ஒரு பண்ணை வீடு போல அமைந்திருந்தது. காரை விட்டு இறங்கியதும் ஹரிஷ் அந்த வீட்டை நம்ப முடியாமல் பார்த்தான். கண்ணு கெட்டிய தூரம் வரை பக்கத்தில் கட்டிடங்கள் எதுவுமே தெரியவில்லை. மொத்தமாக விவசாய நிலத்தை ஏக்கர் கணக்கில் வளைத்து போட்டு அதன் நடுவில் அந்த வீட்டை கட்டியிருந்தார்கள். இவங்க பிஸ்னஸ் உண்மையிலேயே ரொம்ப நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன் ஹரிஷ் தனக்குள் சொல்லிக் கொண்டான். எல்லோரும் உள்ளே சென்று சோஃபாவில் உட்கார சந்தனா அந்த வீட்டை ஆச்சரியத்துடன் சுற்றி பார்த்தாள். அப்பொழுதுதான் ஒரு வித்தியாசம் அவளுடைய கண்ணில் பட்டது. அக்ஷரா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பழங்கால பொருள் கூட இல்லை என்று கேட்டாள். எல்லோரும் உள்ளே சென்று சோஃபாவில் உட்கார சந்தனா அந்த வீட்டை ஆச்சரியத்துடன் சுற்றி பார்த்தாள். அப்பொழுதுதான் ஒரு வித்தியாசம் அவளுடைய கண்ணில் பட்டது. அக்ஷரா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பழங்கால பொருள் கூட இல்லை என்று கேட்டாள். அக்ஷராவின் பிஸ்னஸை பற்றி தெரிந்திருந்த தர்ஷினிக்கும் அது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அது ரொம்ப சிம்பிள், ஹரீஷ் சொல்ல மூன்று பெண்களும் அவனை திரும்பி பார்த்தனர். உனக்கு அதை பற்றி தெரியுமா ஹரி? சந்தனா நம்ப முடியாமல் கேட்டாள். தலையாட்டிய ஹரீஷ், அது ஒன்றும் இல்லை, அக்ஷராவோட ஃபேமிலி பழங்கால பொருட்களில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாக இருந்தாலும் அவங்க எதையுமே வீட்டுக்குள்ளே கொண்டு வர விரும்பலை. இதை கேட்குறதுக்கு உங்களுக்கு மூட நம்பிக்கையாக கூட தெரியலாம். சில பழங்கால பொருட்களில் அமானுஷ்ய சக்தி இருக்கிறதா நம்பப்படுது. ஸோ அதை வீடு வரைக்கும் கொண்டு வர வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஹரீஷ் தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்தான். அந்த விளக்கத்தில் சந்தனா மற்றும் தர்ஷினிக்கு சந்தேகம் இருந்தது. ஹரி, நீ சும்மா தானே அடிச்சு விடுற? சந்தனா சிரித்துக்கொண்டே கேட்டாள். இல்லை, அவர் சொல்றது சரிதான். என் அப்பாவும் இதே தான் என்கிட்ட சொன்னார். பழங்கால பொருட்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அதை நம்ம கடையோடு நிறுத்திக்கிறது தான் நல்லது அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். அக்ஷரா சொல்ல ஹரீஷ் சந்தனாவை பார்த்து பெருமையுடன் காலரை தூக்கி விட்டு கொண்டான். ம் ரொம்ப தான். உதட்டை சுளித்த சந்தனா முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளுடைய முகம் வெட்கத்தில் சிவந்திருந்தது. பிறகு மூன்று பெண்களும் பேசிக்கொண்டே சமையல் அறைக்குள் செல்ல ஹரீஷ் அந்த வீட்டை சுற்றி பார்க்கத் தொடங்கினான். அங்கிருந்த மாடி படிகளில் ஏறியவன் மேலே செய்யப்பட்டிருந்த அலங்காரங்களை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது திடீரென்று முன்பக்க கதவு டமால் என்று திறக்கப்பட்டது. மூன்று பெண்களும் வேகமாக வெளியே வந்து பார்க்க ஒரு ரவுடி கூட்டமே அங்கு நின்று கொண்டிருந்தது. ஹரீஷ், எங்கடா இருக்க? எங்களை பார்த்த உடனே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டியா? எங்களால் உன்னை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? எப்படி தேடி வந்தோன்னு பாத்தியா? ஒழுங்கா வெளியில வாடா. அந்த ஹாலின் நடுவில் நின்று கத்தினான் சைமன். அப்படியே திரும்பி அங்கிருந்த பெண்களை பார்த்தவன், இவங்க மூணு பேரையும் பிடிச்சு கட்டுங்கடா என்று தன்னுடைய ஆட்களை பார்த்து கட்டளையிட்டவன் மீண்டும் ஹரீஷின் பெயரைச் சொல்லி கத்த ஆரம்பித்தான். என்ன சைமன் வாய்ஸ் மாதிரி கேட்குது, அவன் எங்க இங்க? தனக்குள் நினைத்து கொண்ட ஹரீஷ் மாடியில் இருந்து எட்டி பார்த்தான். அவனை பார்த்ததும், ஓ நீ அங்க இருக்கியா, தோ வரேன் சொன்ன சைமன் மாடி படிகளில் ஏறி அவனிடம் ஓடினான். சைமன், நீ இங்க என்ன பண்ற? ஹரீஷ் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சைமன் அவன் முகத்தை பார்த்து ஒரு குத்துவிட கையை நீட்டினான். கடைசி நொடியில் ஹரீஷ் விலகிக் கொள்ள பின்னால் இருந்த துணியில் அந்த அடி விழுந்தது. அவ்வளவு ஸ்ட்ராங்கான துணியிலேயே லேசான விரிசல் தெரிய சைமனின் அடி எந்த அளவிற்கு பலமாக இருந்திருக்கும் என்பதை ஹரீஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. சைமன், என்னையவே அடிக்கிற அளவுக்கு உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? ஹரீஷ் ஆவேசமாக கேட்டான். வேகமாக மாடியிலிருந்து தன்னுடைய ஆட்களை ஒரு முறை எட்டி பார்த்த சைமன், என் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த புக் எங்கன்னு எனக்கு தெரியணும். அது எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. அதை மட்டும் என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. நைட் கிங்கா நீ ஆள்மாறாட்டம் பண்ணதுக்கு வேணா நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன் என்று மற்றவர்களுக்கு கேட்காத வகையில் குரலை தாழ்த்தி கொண்டு சொன்னான். என்ன உளறிட்டு இருக்க? அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நீ என் கூட தானே இருந்த, அப்புறம் எப்படி நான் புக்கை எடுத்துகிட்டு வர முடியும்?
தன் கோபத்தை கண்ட்ரோல் செய்த ஹரீஷ் முடிந்தவரை அமைதியாக பதில் சொன்னான். அப்ப நிஜமாவே நீ என்கிட்ட அதை திருப்பி தர போறதில்லையா? சைமன் ஒரு பயங்கரமான பார்வையுடன் கேட்டான். அப்படின்னா எனக்கு வேற வழி இல்லை. அங்கே இருக்கிற மூணு பொண்ணுங்களும் உனக்கு ரொம்ப முக்கியமானவங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? சைமன் கொடூரமான ரியாக்ஷனுடன் கேட்டான். இப்படி என்னை பிளாக்மெயில் பண்ணுறியா? கேட்ட ஹரீஷின் முகத்திலிருந்து எதையும் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. வா, எதுவாக இருந்தாலும் நம்ம கீழே போய் பேசிக்கலாம். ஹரீஷை தள்ளிக்கொண்டு சைமன் இறங்கி வந்தான். அவர்கள் கீழே சென்றபோது பெண்கள் மூன்று பேரையும் டைனிங் டேபிளின் சேர்களில் உட்கார வைத்து கட்டி போட்டிருந்தார்கள். மூன்று பெண்களும் ஆபத்தில் இருந்ததால் ஹரீஷ் இப்போதைக்கு எதையும் அதிரடியாக செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்தான். அதான் பார்த்துட்டல, இனி கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு சொன்ன சைமன் அவனை பக்கத்தில் இருந்த ஒரு ரூமிற்குள் இழுத்துச் சென்று கதவை அடைத்து கொண்டான். பின்பு மெதுவாக ஹரீஷின் பக்கம் திரும்பி, புக் எங்க என்று கேட்டான். அதான் சொன்னேனே என்கிட்ட இல்லைன்னு. ஹரீஷும் அலட்சியமாக பதில் சொன்னான். அதற்கு மேலும் பொறுமையில்லாத சைமன் அவனை தாக்க முயற்சி செய்ய ஹரீஷ் விட்ட ஒரு உதையில் சுவற்றில் மோதி கீழே விழுந்தான். அவனால் வலி தாங்க முடியவில்லை. அப்போது சைமனின் முகத்தில் தெரிந்த பெயின்ஃபுல் எக்ஸ்பிரஷனை கவனித்த ஹரீஷ் நெற்றியை சுருக்கினான். உனக்கு பாய்சன் கொடுத்திருக்காங்களா? ஷார்ப்பான பார்வையுடன் அவன் கேட்க ஹரீஷின் கேள்விக்கு சைமன் உடனே பதில் சொல்லவில்லை. அவனால் கீழே இருந்து எழுந்திருக்கவும் முடியவில்லை. தலையிலிருந்து கால் வரை ஓராயிரம் எறும்புகள் கடிப்பதைப் போல உணர்ந்த சைமனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து ஊற்ற ஆரம்பித்தது. ஹரீஷ் அவனுக்கு பக்கத்தில் சென்று மண்டியிட்டு அமர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிடம் அவனை கூர்மையாக கவனித்தான். ஒரு மூலிகை தானே உன்னை இப்படி ஆக்குச்சு? ஹரீஷ் கேட்க சைமன் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். உனக்கு எப்படி தெரியும்? பயத்துடன் கேட்டான் சைமன். அவன் எந்த ஹெர்பல் டேப்லெட்டை சாப்பிட்டிருக்கிறான் என்பது ஹரீஷுக்கு நன்றாகவே தெரிந்தது. அந்த புக்கில் இருந்த சில மூலிகை கலவைகள் ஒரு டோஸ் மூலமே ஒருவருக்கு தேவையான சக்தியை தந்துவிடும். மற்ற சில டேப்லெட்டுகள் தேவையான எஃபெக்டை தர ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதில் ஒரு பெரிய குறை இருந்தது. அதை எடுத்துக்கொள்பவர் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு முறை விடாமல் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இறப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. தங்களுடைய மெம்பர்ஸை கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்காக டெவில் கேங்கின் தலைவர் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தார். சைமன், உனக்கு தேவையான ஹெர்பல் டேப்லெட்டை நான் தயாரித்து கொடுத்தா நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிடுவியா? ஹரீஷ் அவனிடம் கேட்டான். அதை உன்னால் கண்டிப்பாக செய்ய முடியாது. டெவில் கேங்கோட தலைவரால் மட்டும்தான் அந்த ஹெர்பல் டேப்லெட்டை தயாரிக்க முடியும், சைமன் உறுதியாக கூறினான். நீ என்ன நம்புறதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. மாத்திரை கிடைச்சி நீ உயிர் பொழைச்சிட்டா எங்களை தொல்லை பண்ணாமல் விட்டுருவியா? ஹரீஷ் ஃபைனலாக கேட்க சைமன் அவனுடைய முகத்தையே உற்று பார்த்தான். ஹரீஷ் சைமன் சொல்லப்போகும் பதிலுக்காக காத்திருந்தான்.
நீ சொல்றதை நான் எப்படி நம்புறது? சைமன் சந்தேகமாக கேட்க, என் ஒய்ஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏதாவது தப்பாக செய்வேன்னு நீ நினைக்கிறியா? ஹரீஷ் சைமனை நேராக பார்த்து கேட்டான். சைமனுக்கும் இப்போது ஹரீஷை நம்புவதைத் தவிர வேறு வழியில்லை. சரி டீல், ஆனால் என்னை ஏதாவது ஏமாத்துறோன்னு மட்டும் நினச்ச என் ஆளுங்க உன்னையும் அந்த பொண்ணுங்களையும் சும்மா விட மாட்டாங்க என்று மிரட்டினான். அவன் சொன்னதை கேட்டெல்லாம் ஹரீஷ் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. புத்தகத்தில் சைமன் சாப்பிட்ட ஹெர்பல் டேப்லெட்டை பற்றி படித்தது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இப்பொழுது அவனது மெமரி பவர் நன்றாக இருப்பதால் அதற்கான செய்முறையை ஒரு முறை ஞாபகப்படுத்தி கொண்டான். அதற்கான மாற்று மருந்தை தயாரிப்பதற்கு ரூபனிடமிருந்து கிடைத்த கருப்பு பழம் ரொம்பவே முக்கியமான ஒன்று. சைமனின் அதிர்ஷ்டமா இல்லை ஹரீஷின் அதிர்ஷ்டமா என்று தெரியவில்லை. எதிர்பாராத விதமாக இப்போது அது ஹரீஷின் கையில் இருந்தது. உன்னோட நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாக போகிறதுக்கு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குது. நான் இப்போ ரெண்டு நிமிஷத்தில் திரும்பி வந்துடுறேன் சொன்ன ஹரீஷ் அந்த ரூமின் ஜன்னலை திறந்து வெளியே குதித்தான். அவனுடைய காரில் இருந்த அந்த கருப்பு பழத்தை எடுத்து வந்தான். நேராக கிச்சனுக்குள் சென்றான். அந்த மருந்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? சைமனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவனுக்கு ஹரீஷை நம்பவும் முடியவில்லை. இன்னொரு பக்கம் ஹரீஷ் தயாரிக்கும் அந்த மருந்து நல்லபடியாக வேலை செய்ய வேண்டும் என்ற பயமும் இருந்தது. அடுத்த அரை மணி நேரத்தில் டெவில் கேங் கொடுத்த மாத்திரையால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து சைமனை மீட்டெடுக்கும் மருந்தை ஹரீஷ் உருவாக்கியிருந்தான். அதற்குள் சைமன் இன்னமும் பலவீனமாகி மயங்கும் நிலைக்குச் சென்றிருந்தான். அவனுக்கு மூச்சு வாங்கத் தொடங்கியிருந்தது. நீ உயிர் வாழணும்னா இப்ப இந்த ஹெர்பல் மெடிசனை சாப்பிட்டு தான் ஆகணும் சொன்ன ஹரீஷ் மாத்திரை வடிவத்தில் உருட்டி கொண்டு வந்திருந்த அந்த மருந்தை சைமனின் வாயில் போட்டு தண்ணீரை ஊற்றினான். அடுத்த ஐந்து நிமிடத்தில் சைமன் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகத் தொடங்கினான். அவனால் நன்றாக மூச்சுவிட முடிந்தது. வேர்த்து கொட்டியது நின்றது. முன்பை விட பொலிவாகத் தெரிந்தான். அவன் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு மொத்தமாகவே சரியாயிடும். இப்போ எங்களை போக விடுறியா என்று கேட்டான் ஹரீஷ். ப்ளீஸ், நீ இன்னும் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னோட ஆளுங்களுக்கும் இதே மாதிரி மருந்தை தயாரித்து கொடுக்கணும். அவங்களும் அந்த டேப்லெட்டை சாப்பிட்ருக்காங்க. நீ கொடுத்த மாதிரி மாற்று மருந்து இல்லாட்டி இன்னும் மூணு நாள் அவங்க இறந்துருவாங்க. சைமன் ஹரீஷின் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினான். ஹரீஷ் எதுவும் பேசாமல் திகைப்புடன் அவனை பார்த்தான். நான் இங்கே வந்தது உன்னை கொல்றதுக்காக மட்டும் இல்லை, எங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் தான். நான் அந்த புக்கை திருடிட்டு வந்தது டெவில் கேங்குக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் அந்த புக்கை கொண்டு போய் கொடுக்கலன்னா அவங்க எனக்கு அடுத்த ரவுண்ட் டேப்லெட்டை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உன்னை கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த ஏசிபியை விடாமல் ஃபாலோ பண்ணியும் எங்களுக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. அப்போ தான் எதேச்சியாக நீ ஒரு நகைக்கடைக்கு முன்னாடி ரெண்டு மூணு பொண்ணுங்களோட நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோம். நாங்கள் உன் பக்கத்தில் வரதுக்குள்ளே நீ காரில் ஏறி கிளம்பிட்ட. உன்னோட கார் பின்னாடியே துரத்திட்டு வந்து தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சோம். அதனால் ஒன்று, நீ ஆளுங்களுக்கும் இதே மாதிரி மருந்து தயாரித்து தரணும்.
இல்லாட்டி அந்த புக்கை கொடுக்கணும். அப்போ தான் நான் அவங்கள காப்பாற்ற முடியும். ஹரிஷ் மீது வந்திருந்த நம்பிக்கையால் சைமன் நடந்த எல்லாவற்றையும் கூறினான். நீ சொல்றது எனக்கு புரியுது சைமன். உன் ஆளுங்களை நீ காப்பாற்றணும்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் இப்போ என்னால் உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஹரிஷ் மெதுவாக சொல்ல சைமன் கோபத்துடன் பார்த்தான். ஏன் பண்ண முடியாது? இப்போ எனக்கு தயாரித்து கொடுத்த மருந்தை நீ அவங்களுக்கும் கொடுக்கலாமே. இங்கே பாரு ஹரிஷ், இதுக்கு மேலே நீ அந்த புக்கை கொடுத்து நான் கொண்டு போனாலும் அது பிரச்சனை தான் ஆகும். அந்த டேப்லெட்டுக்கான டைம் முடிஞ்சும் நான் உயிரோடு இருக்கிறத பார்த்தாவே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். அப்புறம் என் கூட சேர்ந்து நீயும் தான் மாட்டுவ. நல்லா யோசிச்சு முடிவெடு. சைமன் கிட்டத்தட்ட பிளாக்மெயில் செய்தான். இங்கே பாரு சைமன், உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை. இப்போ கூட உன் ஆளுங்களை அடித்து போட்டுட்டு என் ஒய்ஃபையும் மற்றவங்களையும் என்னால் ஈஸியாக காப்பாற்ற முடியும். தேவையில்லாமல் இன்னொருத்தர் வீட்டில் பிரச்சனை வேணான்னு சொல்லி தான் அமைதியாக இருக்கேன். இப்போ கூட நான் மெடிசன் தயாரித்து தரமாட்டேன்னு சொல்லலை, என்னால் முடியாதுன்னு சொல்கிறேன். இந்த மருந்தை தயாரிக்கணும்னா ஒரு ஸ்பெஷலான பழம் தேவைப்படும். அது இன்னைக்கு எதேச்சியாக எனக்கு கிடச்சிது. அதனால் உனக்கான மருந்தை தயாரிச்சிட்டேன். உன் ஆளுங்க எல்லாருக்கும் தயாரிக்கணும்னா அந்த மாதிரி இன்னும் நிறைய பழம் தேவைப்படும். என்கிட்ட அவ்வளோ பழம் இல்லை. இப்போ இருக்கிற கொஞ்ச நேரத்தில் அந்த பழத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது எங்கே கிடைக்கும்னு கூட எனக்கு சரியாக தெரியல. ஹரிஷ் உண்மையை சொன்னான். நீ எந்த பழத்தை பற்றி சொல்கிற? நல்ல கருப்பு கலரில் ஒரு மாதிரி வித்தியாசமாக வாசம் அடிக்குமே, அந்த பழத்தை பற்றி தானே சொல்கிற? சைமன் கேட்க ஆமாம் என்று தலையாட்டிய ஹரிஷ், அந்த பழத்தை பற்றி உனக்கும் தெரியுமா என்று ஆச்சரியமாக கேட்டான். ம், நல்லாவே தெரியும். அது எங்கே கிடைக்கும்னு கூட எனக்கு தெரியும். நான் என் ஆள் ஒருத்தனை அனுப்பி அதை கொண்டு வர சொல்கிறேன். சைமன் உற்சாகமாக சொன்னான். அப்படி மட்டும் கிடைச்சதுன்னா என்னால் எவ்வளோ மருந்து வேணாலும் தயாரிக்க முடியும். ஹரிஷின் முகத்தில் தெரிந்த உண்மையான மகிழ்ச்சியை பார்த்து சைமனுக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. இந்த தம்பியை அவசரப்பட்டு நாம் தப்பாக நினச்சிட்டோமே. இப்போ கூட அந்த மருந்தில் எதை வேணாலும் கலந்து கொடுத்து நம்மளை சாக விட்டுருக்கலாம். ஆனால் நம்மளோட உயிரை காப்பாற்றுனதோட மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஆளுங்க உயிரையும் காப்பாற்றுறேன்னு சொல்கிறான். நிஜமாவே இவன் ஒரு ஹீரோ தான். மனதிற்குள் நினைத்த சைமன் ஹரீஷிடம் மனதார மன்னிப்பு கேட்டான். நீ செய்ய போகிற இந்த உதவியை எங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டோம். எனக்கும் என் ஆளுங்களுக்கும் நீ புதுசாக ஒரு வாழ்க்கையவே கொடுக்க போகிற. இனிமே நாங்கள் எப்போவுமே உனக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்போம். சைமன் நெகிழ்ச்சியுடன் கூறினார். அதெல்லாம் எனக்கு வேண்டாம். என்னையும் என் ஃபேமிலியும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அதுவே போதும். ஹரீஷ் அமைதியாக பதில் சொன்னான். ஹரீஷ், நான் உன்கிட்ட சில விஷயங்கள் பேசணும். சைமன் சொல்ல ஹரீஷ் குழப்பத்துடன் அவனை பார்த்தான். உன்கிட்ட ஒரு பெரிய டேலண்ட் இருக்கு. அந்த புக்கை படித்தா மட்டும் எல்லாராலையும் இந்த மாதிரி ஹெர்பல் மெடிசனை தயாரிச்சிட முடியாது. இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் உனக்கு பெரிய ஆபத்தாக மாறுற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பணக்காரங்களும் பவர்ஃபுல்லான ஆளுங்களும் இந்த டேப்லெட் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. சில சமயம் தப்பான ஆளுங்க பார்வையிலையும் இது பட வாய்ப்பு இருக்குது. சைமன் பேசிக்கொண்டே போக ஹரிஷ் குறுக்கிடாமல் கேட்டான். உன்கிட்ட இருந்து இந்த சீக்கிரட்டை வாங்குறதுக்கு அவங்க பல வழியில் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருப்பாங்க. அவங்க கிட்டேருந்து ஒன்றை மட்டும் இல்லை, உன்னோட ஃபேமிலியையும் காப்பாற்றிக்க வேண்டியிருக்கும். எப்போவுமே உங்கள் எல்லாரோட சேஃப்டிலையும் கவனமாக இரு. இல்லாட்டி தப்பான ஆளுங்க கையில் நீ மாட்டிக்க வேண்டியிருக்கும். தன்னுடைய உயிரை காப்பாற்றிய ஹரீஷுக்கு நன்றி கடனாக இதையெல்லாம் கூறினான் சைமன்.
ஹரிஷ் அமைதியாக இருப்பதை பார்த்த சைமன் எதையோ புரிந்து கொண்டு, என்னடா சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? அவங்க முன்னாடியெல்லாம் நான் ஒரு சின்ன துரும்பு மாதிரி, நானே இப்படி இருக்கேன்னா அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நினச்சி பார்த்து கவனமாக இருந்துக்கோ சொன்ன சைமன் ஹரிஷின் தோளில் தட்டி கொடுத்தான். சைமன் கடைசியாக சொன்ன விஷயம் ஹரிஷின் மனதில் ஆழ பதிந்தது. இவன் சொல்கிறதும் சரிதான், இது நம்மளை மட்டும் பாதிக்காது, இன்னைக்கு மாதிரி என் கூட இருக்கிறவங்களுக்கும் ஆபத்தை உருவாக்கலாம். சந்தனாவையும் அவளோட குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதுக்கு நான் ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்யணும். முடிவெடுத்த ஹரிஷ், உங்கள் அட்வைஸுக்கு ரொம்ப thanks, நான் இதை எப்போவுமே மனசில் வச்சுக்கிறேன் என்றான். நான் சொன்னதை நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஆளுங்களை விட்டு நான் உனக்கு நிறைய பிளாக் ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து தர சொல்கிறேன். நீ அதை வச்சு அவங்க உயிரை மட்டும் காப்பாற்றி கொடு. அதுக்கப்புறம் உனக்கு எப்போ எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை கூப்பிடலாம்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.